நமது பிதாவாகிய கடவுளிடமிருந்தும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவிலிருந்தும் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமென். டேய், எப்படா இந்த வேலையை எவ்வளோ ஈஸியாக செஞ்சுட்ட? உன்னால மட்டும் எப்படி முடிஞ்சிச்சு? நாங்கள் எவ்வளோ முயற்சி செய்தோம், ஆனால் கூட எங்களால் செய்ய முடியல. ஆனால் நீ ரொம்ப எளிமையாக செஞ்சுட்டே எப்படி என்று சொல்லி நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு கடினமான வேலையை, நம்மால் செய்ய முடியாத ஒரு வேலையை வேறு ஒரு மனிதன் செய்கிற பொழுது அதை ஆச்சரியத்தோடு நம்ம பார்ப்போம், வியப்போடு நம்ம கேட்போம். நாங்கெல்லாம் முயற்சி பண்ண முடியல, ஆனால் உன்னால் மட்டும் முடிந்தது எப்படி என்று சொல்லி நாம் கேட்போம். உடனே அவன் சொல்லுவான், நான் ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தேன், நான் சந்தோஷமா இருந்தேன், எனவே நான் செய்யற வேலை எனக்கு கஷ்டம் தெரியல, நான் ரொம்ப எளிமையா நான் செஞ்சுட்டேன், நான் சந்தோஷத்துல செஞ்சேன், எனக்கு தெரியல என்று சொல்லி சொல்லுவார்கள். ஆம், எனக்கு அன்பானவர்களே, நாம் சந்தோஷமாக இருக்கிற பொழுது, சந்தோஷத்தோடு செய்கிற பொழுது, எப்பேற்பட்ட கடினமான வேலையாக இருந்தால் கூட அந்த வேலையினுடைய கடினம், அந்த வேலையினுடைய பாரம் நமக்கு தெரியாது, மகிழ்ச்சியோடு இருக்கும். அதே மாதிரி அன்னைக்கு நீ இந்த வேலையை செஞ்சில்ல, இன்னைக்கே உன்னால செய்ய முடியல, அன்னைக்கு இவ்வளவு சீக்கிரமா நீ முடிச்ச, எப்பயா நீ முடிக்கல அப்படின்னு கேட்குவோம். அது கேட்கும்போது, அன்னைக்கு நான் சந்தோஷத்துல செஞ்சேன், நான் செஞ்சு முடிச்சுட்டேன், இன்னைக்கு நான் சந்தோஷமா இல்லை, எனக்கு சந்தோஷம் இல்லை, அதனால என்னால் செய்ய முடியல என்று சொல்லி சொல்லுவாங்க. ஆம், எனக்கு அன்பானவர்களே, இந்த உலக பிரகாரமாக நாம் கொள்ளுகிற சந்தோஷம் மாறி போகும், நீங்கி போய்விடும், நம்ம நிரந்தரமா இருக்காது. இந்த உலகத்தின் மூலமாக வருகிற சந்தோஷம் நம்மை விட்டு அகன்று போய்விடும். நாம் சந்தோஷமாக இருக்கிற பொழுது அந்த காரியத்தை செய்ய முடியும். சந்தோஷமாக இல்லை என்றால் நம்மால் செய்ய முடியாது. அதுதான் நிதர்சனமான உண்மை. அப்போ நமக்கு சந்தோஷம் இருக்கணும், நமக்கு சந்தோஷம் வேணும். அந்த சந்தோஷம் மாறாத சந்தோஷமா இருக்கணும். அந்த மகிழ்ச்சி நமக்கு நிரந்தரமான மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அந்த மகிழ்ச்சி இயேசாண்டவர் ஒருவர் மட்டும்தான் நமக்கு தராரு. இயேசாண்டவர் மட்டும்தான் நமக்கு நிரந்தரமான மகிழ்ச்சியாக இருக்கிறாரு. அவர் தான் நமக்கு நிரந்தரமான முழுமையான மகிழ்ச்சியை தருகிறாரு. நாம் கிறிஸ்துவுக்குள்ளாக, கடவுளுக்குள்ளாக நாம் மகிழ்ந்து களி கூறுகிற பொழுது எப்பேற்பட்ட கடினமான வேலையாக இருந்தாலும் கூட அதை நாம் எளிமையாக செய்ய முடியும். காரணம், நாம் கடவுளுக்குள்ளாக மகிழ்ச்சியா இருக்கிறதுனால தான். இந்த உலக பிரகாரமான மகிழ்ச்சியா இருந்தா சில நேரத்துல நாம் தோல்வியை சந்திப்போம். ஆனா கடவுளுக்குள்ளாக நாம் மகிழ்ச்சியா இருக்கின்ற பொழுது நமக்கு தோல்வி என்பது இல்லை, பின்னடைவு என்பது இல்லை. எல்லாவற்றையும் நம்மால் வெற்றி கொள்ள முடியும், எல்லாவற்றையும் நம்மால் செய்ய முடியும். காரணம், கடவுளுக்குள்ளாக நாம் மகிழ்ச்சியாக இருப்பது. அதுதான் வேதம் சொல்கிறது. நெகேமியா 8ஆம் அதிகாரம் 10வது வசனத்தின் கடைசி வார்த்தைகள் இப்படியாக சொல்கிறது.
கர்த்தரால் வரும் மகிழ்ச்சியே உங்கள் பலம் என்றான். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தரால் வரும் மகிழ்ச்சியே நமக்கு பலன். கடவுளுக்குள்ளாக நாம் மகிழ்ச்சி கொள்கிற பொழுது நமக்கு பலன் இருக்கும், ஆரோக்கிய சக்தி இருக்கும், நம்மால் எல்லாவற்றையும் செய்ய முடியும். ஆம், இந்த வேளையிலே நாம் இதை மறக்கக்கூடாது. இந்த காரியத்தின் வழியாக நாம் கிறிஸ்துவுக்குள்ளாக நாம் மகிழ்ச்சியா இருப்போம். அதை தான் பவுல் சொல்கிறார், கர்த்தருக்குள் சந்தோஷமா இருங்கள் என்று திரும்பவும் சொல்லுகிறேன். எனக்கு அன்பானவர்களே, நாம் மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு நாம் இருப்போம் கடவுளுக்குள்ளாக. இந்த உலகத்துல உலக பிரகாரமாக அல்ல, கடவுளுக்குள்ளாக கிறிஸ்துவை பற்றும் நம்பிக்கையில கிறிஸ்து எல்லாவற்றையும் எனக்கு செய்து முடிப்பார், இயேசு எல்லாவற்றையும் செய்வதற்கு எனக்கு பலத்தை தருவார் என்கிற திடமான நம்பிக்கையோடு கூட நாம் கடவுளிடத்துல கடவுளுக்குள்ளாக நாம் மகிழ்ந்து களிகூர்ந்து அதன் மூலமாக வருகிற பலத்தினாலே நம்முடைய அன்றாட காரியங்களை, நம்முடைய எல்லா விதமான கடினமான வேலைகளை நாம் செய்து முடிப்பதற்கு தூய ஆவியானவர் தாமே நாம் அனைவரும் பலப்படுத்தி வழிநடத்தி காப்பாராக. ஆமென். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமென். யாவரும் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்புள்ள திரியேக கடவுளே, எங்கள் மீது நேசம் வைத்து பாசம் வைத்து கிருபையாக எங்களுக்கு மனம் இறங்குகிறவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம் சுவாமி. இந்த உலக பிரகாரமாக எங்களுக்கு வரக்கூடிய மகிழ்ச்சி சந்தோஷம் நிரந்தரமானது அல்ல, மாறக்கூடியது, விலகக்கூடியது. ஆனால் உமக்குள்ளாக வருகிற சந்தோஷம், உம்மிடத்துல பெற்றுக்கொள்கிற சந்தோஷம் எங்களுக்கு முழுமையா இருக்கும், எங்களுக்கு நிரந்தரமா இருக்கும், அது சதாகாலம் எங்களோடு இருக்கும் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். அப்படியாக நாங்கள் உமக்குள்ளாக மகிழ்ச்சி அடைந்து அந்த மகிழ்ச்சியோடு நாங்கள் எங்கள் எல்லாருடைய வேலைகளை செய்வதற்கு கர்த்தர் தாமே எங்களுக்கு அனுகூல துணையாக இருக்க வேண்டும் கூட நாங்கள் ஜெபிக்கின்றோம். வேலை செய்கின்ற ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் தாமே ஒவ்வொருவரையும் பெயர்பாய் தொட்டு ஆசீர்வதிப்பீராக. வேலை செய்யக்கூடிய பலத்தை, சக்தியை, ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் நாங்கள் ஜெபிக்கிறோம். படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பின் ஞானத்தை, அறிவை, சகல திறமைகளை கொடுக்க வேண்டும் கூட நாங்கள் ஜெபிக்கின்றோம் சுவாமி. தேர்வுக்காக ஆயத்தமாகின்ற ஒவ்வொரு மாணவ மாணவிகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீதாமே அவர்கள் ஞானத்தை, அறிவை தந்துள்ள வேண்டும் கூட நாங்கள் ஜெபிக்கின்றோம். அதே போல இந்த நாளிலும் கூட பலவீனமாக இருக்கிற ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீதாமே எல்லாருடைய பலவீனங்களை மாற்றி போட்டு நல்ல பலத்தை, சக்தியை, ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் அப்படின்னு நாங்கள் ஜெபிக்கின்றோம். பிறந்த நாளை காண்கின்ற ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த புதிய ஆண்டு இந்த நேரம் முதற்கொண்டு தங்களுடைய புதிய ஆண்டுக்குள்ளாக பிரவேசித்திருக்கிற பொழுது நீதாமே பிறந்தநாளை காண்கின்ற ஒவ்வொருவருக்கும் நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டிட வேண்டும் கூட நாங்கள் ஜெபிக்கின்றோம் சுவாமி. நீதாமே எல்லாரையும் ஆசீர்வதிப்பீராக.
திருமண நாளை கொண்டாடுகிற ஒவ்வொரு தம்பதியினருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர்தாமே அவர்களையும் குடும்பத்தையும் திருமண ஆண்டு கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்கள் உம்மிலே மகிழ்ச்சி அடைந்து நீர் தருகிற மகிழ்ச்சியினாலே நாங்கள் பலனடைந்து எல்லா வேலைகளை செய்வதற்கு கர்த்தர் தாமே எங்கள் துணை புரிய வேண்டுமாய் இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் அன்பின் பிதாவே, ஆமென். அனைவருக்கும் ஸ்தோத்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.